இவ்ளோ பெரிய அண்டாவா இருக்கு, இதுல எவ்வளவு தைலம் காய்ச்சுவீங்க? தைலம் காய்ச்சறதா எண்ணெய் காய்ச்சறதா?
இதெல்லாம் மருந்து செய்யறது, தைலம் மாத்திரம் இல்லை, அது மருந்தா செஞ்சு இதில் செ செஞ்சா இதில் இந்த மாதிரி பெரிய பாத்திரத்தில் செஞ்சா நமக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோ கிடைக்கும்.
ஆ. ஓ.
இந்த மாதிரி பெரிய பாத்திரத்தில் செஞ்சோம்னா
இதுக்கு இவ்ளோ பெரிய பாத்திரத்தை எந்த மாதிரி அடுப்பு ரெடி பண்ணி அதுல ரெடி?
அந்த இருக்குல்ல பாருங்க, கல் கல் எடுத்து வச்சு அடுப்பு பண்ணணும்.
ஆ.
பெரிய அடுப்பு போடணும்.
ம்.
பெரிய அடுப்பு போட்டுட்டு இதை வந்து இது பண்ணா இருபத்தஞ்சு கிலோ தான் காய்ச்ச முடியும் இவ்வளோ பெரிய பாத்திரத்தில்.
இவ்ளோ பெரிய பாத்திரத்தை நீங்க ஒரு ஆள் தான் வச்சு செய்யறீங்களா?
ஆ நமக்கு சிசியமாக இருக்கா?
இது தூக்குறதுக்கே ரெண்டு பேர் வேணும் போல் இருக்கே.
ஏன் நாங்கெல்லாம் நான் ஒத்தையத்தான் இந்த மலையில தூக்கிட்டு வந்தேன்.
ஓ, இதையா?
ஒத்தைய இதை எல்லாரும் பயந்து போனாங்க. நாற்பத்தஞ்சு கிலோ நம்ம
ஐயோ அப்பா,
நான் தான் இதை வந்து எடுத்து இது பண்றது. இப்போ கொஞ்ச நாளா இது இது இன்னிதான் மருந்து இது பண்ணணும். மருந்து நிறைய காய்ச்சல் நேரத்தில் இந்த மருந்து
ஒரு சின்டெக்ஸ் சைஸ்ல இருக்குதே.
இதெல்லாம் சின்ன பாத்திரம், இதுக்கெல்லாம் பெரிய பாத்திரம் நிறைய இருக்கு.
ஐயோ,
லைட் இல்லை,
லைட் இல்லையா?
லைட் இல்லை, கத்தல் இது சுவிட்சு இல்லை. இந்த நம்ம கம்பெனி இது நம்ம
இங்கேயும் அந்த மாதிரி தான் பாத்திரம்லாம் இருக்கும் போல் இருக்கு மேலெல்லாம்.
என்ன அது இப்போ அந்த என்ன காய்ச்சல பாத்திரம் மேலே அதில் வாங்குறதுக்கு அதுக்குள்ள சாமான்கள்லாம் இருக்கும்.
இந்த செவத்துல சாஞ்சு நிக்கிறது என்னது இது?
என்னப்பா இதா இதான் கிண்டுறது,
ம். கிண்டுறது ஒரு வேல் சைஸுக்கு இருக்கு.
அது கிண்டுற பாத்திரம். இந்த பாத்திரங்கள அது சைஸ் அனுசரித்து அப்பப்போ எடுத்துக்கிறோம். எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸில் வாங்கி.
ஓ, இதுவும் அதுக்கு ஈக்குவலா இருக்கும் போல் இருக்கு. நல்லா பெருசு தானே.
ஆமாம், இதெல்லாம் இதில் ஸ்டோர் பண்ணி வைக்கணும்.
தள்ளி.
ரெடி ஆக்கியாச்சுன்னா மருந்து எல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக இதெல்லாம் ஸ்டோர் பண்ணி மருந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும்.
இந்த மருந்தெல்லாம் எதுக்கு பயன்படுத்துறீங்க?
என்னங்க
இந்த
இந்த மருந்தெல்லாம் முன்னாடி
மருந்தெல்லாம் தடவுறதுக்கு இப்போ நாங்கள் முதல்ல வியாபாரத்துக்கு வேண்டி செஞ்சுக்கிறோம். ஆனால் வியாபாரத்துக்கு இப்போ இது கொஞ்சம் நிறுத்தி வச்சதுனால இப்போ தடவுறதுக்கு தான் இந்த வர்றவங்களுக்கு தடவி கட்டு போடுறது.
அதாவது
நம்ம அந்த இதெல்லாம் இருக்குல்ல, முட வைத்தியம்னா அங்கங்கே உடவு இது எல்லாம் இருக்கும். ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு மூணு ஆறு மா ஆறு வருஷம் மூணு வருஷம் வரை ஒன்றும் செய்ய முடியாமல் இருக்கும். கைக்குள்ள எல்லாம் அந்த அப்படியே முட்டுக்குள்ள எல்லாம் வந்துருச்சுன்னா வருஷம் வருஷம் வருஷங்களானாலும் அது மாறாது. அந்த மாதிரி இதெல்லாம் மாற்றி எடுக்கணும்னா நம்ம இங்கே தான் அதுக்குள்ள மருந்து அது செஞ்சுட்டு அந்த மருந்தை போட்டு நம்ம வந்து கட்டு கட்டுவோம்.
மொத்தமாவே செஞ்சு வச்சிருவீங்களா? ஒருத்தர் தேடி இந்த பிரச்சனைன்னு வந்ததுக்கு அப்புறம் அவங்க பிரச்சனைக்கு ஏத்த மருந்து செய்வீங்களா?
பிரச்சனைன்னு தேடி வந்தப்ப செய்வோம், அது வேற. ஆனா ஒரு நார்மலா எல்லாருக்கும் உள்ளதுன்னா நம்ம மொத்தமா செஞ்சு போயிடும்.
மொத்தமா செஞ்சு வச்சு.
ஆமா, அப்பதான் நமக்கு பார்க்க முடியும். இல்லைன்னா பத்து பேர் வந்துட்டாங்கன்னா பத்து பேருக்கு நம்ம செஞ்சா தானே முடியும். அது வந்து நார்மலா இருக்கிறது. அல்ல தனித்தனியா பார்க்கறதுக்கு வேற இருக்கு. ஒரு ஒரு ஆளுக்கு செலவுகளுக்கு மாறாத இருக்கு, அவங்களுக்கு தனியா எடுத்து செய்யணும்.
ஓ சரி.
அது தனியா தனியா எடுத்து செய்யணும்.
இந்த மூட்டு உடம், ஸ்ட்ரோக்கு, இது மாதிரி என்னென்னத்துக்கெல்லாம் நீங்க
ஆமா, மூட்டு வலி. ஆமா, நாங்க வந்து ஒடுவு ஒடுவுன்னா அந்த காலு கை முறிவு கால் முறிவு எல்லாம் அந்த அந்த காலத்துல மரத்துல இருந்து விழுந்து வருவாங்க. ஒடிஞ்சு கை கால் முடிஞ்சு கால் முடிஞ்சு எல்லாம் வருவாங்க. இப்ப எல்லாம் ஆக்சிடென்ட் நிறைய நடக்கிறதால இங்க ஆக்சிடென்ட்லேயே இது ஆஸ்பத்திரியில போயிட்டு ஒன்றும் செய்ய முடியாம அவங்க சும்மா அதை கட்டிக்கிட்டு தருவாங்க, ஒன்றும் செய்ய முடியாது. அதை என்ன செய்யறது, அப்புறம் இங்க வந்துட்டு நம்ம கிட்ட வந்தா தான் அது நம்ம கிட்ட வரும்பொழுதுக்கு நம்ம அதை வந்து கரெக்ட் கரெக்ட் பண்ணி செஞ்சு மாத்திடலாம்.
அது வந்து அந்த முறிவு அப்படின்னா எலும்பு ரெண்டா உடைஞ்சிருக்கிறதா?
உடஞ்சிருக்கிறத
அப்படி உள்ளதையுமே சரி பண்ணிருவீங்களா?
அப்புறம் என்ன, எல்லாம் அந்த காலத்துல அதுதானே இருந்துச்சு. இங்க நம்ம ஆஸ்பத்திரியா இருந்துச்சு. இப்ப ஆஸ்பத்திரி வந்துட்டு ஒரு பத்து நூறு வருஷத்துக்கு இந்த பக்கம் வந்து நூறு வருஷம் கூட ஆகல.
இல்ல இப்போ ஹாஸ்பிட்டல்னா உள்ள பிளேட் வச்சு கட்டுவாங்க அந்த மாதிரி.
ஏமா அதெல்லாம் அது அவங்க இது அது நம்ம அவங்க இதுக்கு நம்ம அவங்க செய்கிறத நம்ம வந்து குறை சொல்ல முடியாது.
ம்.
அவங்க அப்படி செய்கிறாங்க.
ஆ.
ஆனா இது நாங்க அந்த காலத்துல இருந்து எப்படி செஞ்சு வந்தோமோ அந்த காலத்துல என்ன பாரம்பரிய முறை.
பார- பாரம்பரிய முறை இது.
அந்த காலத்துல என்ன அந்த இதா வேற சௌகரியம் எல்லாம் இல்லை இல்ல நம்ம அந்த மாதிரி ஆளை ஏமாத்துற ப- பழக்கம் எல்லாம் அன்னைக்கு இல்லை இல்ல. இன்னைக்கு தான் எல்லாரையும் ஏமாத்தி பழக்கிற ரொம்ப இப்ப வந்திருக்கு. அன்னைக்குன்னா பாரம்பரியமாயிட்டு அன்னைக்கு உள்ள ஒரு இதுல நம்ம வந்து எப்படி இது இது நாங்க இதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. நான் அகஸ்தியர் தான் இந்த அகஸ்தியருக்கு முன்னுக்க போகர் முனியை தொடங்கி வச்சிருக்காரு.
ஓ!
உங்களுக்கு புரியுதா? எத்தனை எத்தனை ப- ஒரு ப- பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னுக்கே நமக்கு இந்த இது பண்ணித்தான் நம்ம வந்திருக்கோம், வெளியில வந்திருக்கோம். இப்ப மு- எல்லாரும் நினைக்கிறாங்க ஆஸ்பத்திரியில பிளேட் அதெல்லாம் இப்ப நாங்க அது மேல சீலி வச்சு கட்டுவோம், இப்ப உள்ள சீலி சீலி வைக்கிறாங்க, அவ்வளவுதான் வித்தியாசம்.
<laughs>
பிளேட் போடுறதுனாக்கா நாங்க இங்க க- கம்பு வச்சு கட்டி விடுவோம், நாலு சைடுல சீலி வச்சு க- நான் மூக்கி தப்பைய வச்சுட்டு க- கட்டி விடுவோம்.
ஆ. ம்.
அதுக்காக அவங்க உள்ள வச்சு கட்டுறாங்க, அவ்வளவுதான் வித்தியாசம்.
சரி, சரி.
அவங்க ஆபரேஷன் பண்றது வேற, நம்ம செய்யறது வேற, ரெண்டு ரெண்டு இதா இருக்கு.
இது ஏதோ மிஷின் மாதிரி இருக்கு.
சரி, இது மருந்து அரைக்கணும்ல.
நீ- நீங்களே அரைச்சிடுறதா?
ஆமா, நமக்கு பின்ன வெளியில கொண்டு போக முடியாதுல்ல.
ஓ! நீங்களே ரெடி பண்ணி நீங்களே இங்க அரைச்சு பவுடர் பண்ணி வச்சிடுறது.
அரைச்சு ரெடியாக்கி பின்ன நம்ம அதை எடுக்கணும்ல, குறைச்சி மருந்து அரைக்க வேண்டியிருக்கும்ல, அதெல்லாம் நம்ம தான் செஞ்சிடணும்.
ஓ!
ஈஸ்வரி, இதுதான் எங்க குலதெய்வம். இது வந்து நாங்க வந்து எங்க அப்பா பாட்டம் பாட்டங்காலம் முதல்ல எங்களுக்கு குலதெய்வம் தான் எங்களுக்கு வந்து மெயின். இதை கும்பிட்டுட்டு தான் நாங்க எந்த சாமியும் கும்பிடுவோம். ஆமா, தாய் ஈஸ்வரி, பகவதி, ஈஸ்வரி. தாத்தா பகவதி தேவி ஈஸ்வரி அம்மா, அம்மா, சத்திய குலதெய்வம், சத்திய பரதெய்வம், சத்திய சர்வதெய்வம், ஈஸ்வரி அம்மா, சர்வதேவ.
சிவாய் ஓம் நம சிவாய் ஓம் நம சிவாய் ஓம் நம சிவாய் நம சிவாய். ஆத்தா எழுவியமாய் தெரிஞ்சு தெரியாம செய்து ஓம் சத்யாத்தா எழுவியமாய் சத்ய எழுவியமாய் சத்ய எழுவியமாய் சர்வ ஆதர்ஷ சரி போதுமாங்க? போ. ஆமா தாய் சரி சரி.
இப்போ இங்க நீங்க மட்டும் தான் சாமி கும்பிட்டுக்குவீங்களா?
என்னங்க இங்க எங்க குடும்பத்துக்கு நாங்க இங்க எதுக்கு இங்க வந்து ஒரு மருந்து செய்யணும்னா இங்க எதை வச்சுதான் செய்யணும், வெளியில வச்சு செய்ய முடியாது.
இங்க? ஓ!
அப்போ இதுல வந்து மருந்து செய்யும்போது ஒரு பிரத்யேகதை வச்சா நாங்க வந்து ராத்திரில முதல்ல அதை தொடங்குவோம். ஆனா இதெல்லாம் காப்பு கட்டிடுவோம் கம்ப்ளீட். இதுக்குள்ள ஆள் வர முடியாம அப்படியே இருந்தாலும் யாருமே வரக்கூடாது. இங்க ஆளுகளை யாரும் பார்க்கக்கூடாது.
ம். ம்.
பார்த்தா என்னது கம்பேர் விழுந்துடும்.
சரி. ஓ! சரி, சரி, சரி.
உங்களுக்கு புரியுதா? அப்போ வேற ஆரையும் நாங்க வந்து இதுக்குள்ள வந்து எங்க இதுக்குள்ள இருக்கிறவங்க தான் இதுக்குள்ள இருக்கணும்.
ம்.
அதோட சாமியை நம்ம படி சாமி இந்த இடத்துல தான் நம்ம அடுப்பு போடுது.
ஓ!
இந்த இடத்துல அடுப்பு போட்டு சாமியை திறந்து வச்சுட்டு சாமியில எடுத்த இது வச்சுட்டு தான் நாங்கள் இங்கே மருந்தே செய்வோம்.
சரி, சரி.
இந்த இடத்துல வந்து செய்வோம். அதான் அந்த பாத்திரமெல்லாம் வச்சு ரெடியாக்கி இந்த இடத்துல அதை செஞ்சு இது வந்து ஏழு நாள் ப்ரோசஸ் ஆகும்.
அந்த மருந்து நீங்க ரெடி பண்றதுக்கு வந்து ஏழு நாள் ஆயிரும்.
ஏழு நாள் ஆகும் இந்த ப்ராசஸ் ப்ரோசஸ் ப்ரோசஸ் இது எல்லாம் ரெடியாக்கி எடுக்கும்போது ஏழு நாள் ஆகும்.
ம்.
அதான் ஏழு நாள் கொண்டு இதை வந்து சரியாக்கி எடுக்கலாம். அப்போ ஏழு நாள் வரை இது இங்கே தான் இருக்கணும். அதனால தான் நாங்கள் வந்து ஆறு இல்லை நமக்கு இப்போ வேலை ஆறு இது வந்து சல்லிபுரம் கொடுத்தோம்.
ஓ!
ஆறாவது நாங்கள் அங்கே வைத்தியசாலையோட நிப்பாட்டிடுறாங்க.
ஆ.
இது வந்து மருந்து செய்யற இடம் எங்க
இடம் பார்த்தா யாரும் அதிகமா வந்து போற இடம் மாதிரி தெரியலையே! வருவாங்க இல்ல வருவாங்களா பொதுவா?
வரக்கூடாது. நான் இங்கே வர விட மாட்டேன்.
ஆ.
அதுக்கு தான் நான் கீழே போயிடுறேன்.
சரி, சரி.
வைத்தியசாலை வச்சிருக்கிறதே கீழே.
அப்போ இப்ப இந்த ஸ்டெப்ஸ் அங்க நம்ம ஏறி வரும்போது இருந்தது, நீங்க ஏறி வர்றதுக்காக மட்டும் போட்டதா?
ஆமா ஆமா.
சரி, சரி.
அந்த இது நமக்கு இந்த இதுக்கு வர்றதுக்காக வந்து செஞ்சது.